பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நிமிடத்தில் ஒரு நற்செய்தி என தலைப்பின்கீழால் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி சுனனு திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஐயுமா இம்ராத்தின் சஅலத் ஜௌஜஹா தலாகன் மின் கைரி பாசின். எந்த ஒரு பெண் வந்து தனது மன கணவனிடத்திலே வந்து தன் அந்த கணவனோடு வாழ விருப்பம் இல்லை, உன்னோடு எனக்கு வாழ முடியாது என்று சொல்லி பிரிந்து கொள்வதற்கு, அந்த திருமண பந்தத்தை பிரித்து கொள்வ முறித்துக் கொள்வதற்கு ஒரு பெண் வந்து எந்த ஒரு காரணமும் இல்லாமல், உண்மையிலேயே காரணம் இருந்து அந்த கணவனோடு வாழ முடியாது என்ற நன்மையிலே பிரிந்து கொண்டால் அதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு காரணமும் மார்க்க ரீதியாக எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பெண் வந்து தனது கணவனோடு வாழ முடியாது என்ற அந்த திருமண ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்கிறார்கள் சொன்னால் அவளுக்குள்ள, அதாவது அவளுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளை எச்சரிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், ஃபஹரா ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னா, அவளுக்கு வந்து சுவர்க்கத்தினுடைய வாடை கூட என்ன செய்யப்படும், அதாவது ஹராமாக்கப்படும், தடை செய்யப்படும், சுருக்க சுவர்க்கத்தினுடைய வாடையை கூட அவளால் நுகர முடியாது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதாவது தனது கணவனிடத்திலே பொருளாதாரம் இல்லை, தனது கணவனிடத்திலே வசதி வாய்ப்புகள் இல்லை என்ற இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் காட்டி ஏனையவர்களுடைய வாழ்க்கையிலே அதாவது ஏமாந்து சில பெண்கள் வந்து என்ன செய்கிறார்கள், தங்களது குடும்ப வாழ்க்கையை முறித்துக் கொள்கிறார்கள். வேறு வேறு கணவன்களோடு, வேறு வேறு மக்கள் ஆண்களோடு தொடர்பு வைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய நிலைமை அவர்களுக்கு சுவர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாத அளவுக்கான ஒரு தண்டனை, நரகத்தினுடைய படுகொலிக்கு செல்ல வேண்டிய ஒரு தண்டனை அவர்களுக்கு கிடைக்கும் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். எனவே இந்த எச்சரிக்கையை நாங்களும் பயந்து நடந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்வோமாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.